Good evening friends. இன்றைக்கி நம்ம வந்து மெஷின் லேர்னிங் versus deep learning இதுக்கான வேறுபாடுகளை பார்க்க போகிறோம். ஸோ மெஷின் லேர்னிங் போன சீரீஸில் AI அப்புறம் என்னென்னு பார்த்தோம். போன வீடியோவில் AI என்னென்னு பார்த்தோம். அதில் மிஷின் லேர்னிங்கில் வந்து supervisor, நான் unsupervised, neural network and deep learning இதை பற்றி ரொம்ப ஹை லெவலில் பார்த்தோம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது மிஷின் லேர்னிங்க்கும் டீப் லேர்னிங்க்கும் இருக்க டிஃப்ரென்ஸ். ஓகேவா? இரண்டுமே ரொம்ப முக்கியமானது. ரெண்டுமே ஏஐயுடைய சப் ஆக்சுவலாக ஏஐயுடைய சப் மாடல்ஸ் சொல்லலாம் நம்ம. ஏன்னா ஏஐங்கிறது ஒரு high level word, artificial intelligence. அதுக்குள்ளே வந்து மெஷின் லேர்னிங் இருக்குது, டீப் லேர்னிங் இருக்குது. இதில் வந்து மிஷின் லேர்னிங்க்கும் டீப் லேர்னிங்க்குமான டிஃப்ரென்ஸை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மிஷின் லேர்னிங்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். மிஷின் லேர்னிங்கிறது வந்து டேட்டாவை ட்ரெயின் செஞ்சு அந்த டேட்டாவை அடிப்படையாக கொண்டு முடிவெடுக்கக்கூடிய ஒரு சிஸ்டம்னு சொல்லலாம். ஓகேங்களா? டேட்டாவை ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி அந்த டேட்டா பேஸ் வச்சு அந்த டேட்டாஸை வச்சு அந்த ட்ரெயின் பண்ண டேட்டாஸ்லேருந்து ஒரு என்னது ஒரு டிசிஷன் மேக்கிங் முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சிஸ்டம். அதுதான் வந்து மிஷின் லேர்னிங்குடைய பேஸ். ஓகேவா? இப்போ நான் ஏற்கனவே சொன்ன எக்ஸாம்பிள் தான் நம்ம போன வீடியோவில் பார்த்த எக்ஸாம்பிள். எக்ஸாம்பிள் நான் சொல்லலை. ஓகே ஃபைன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு படம் வந்து இப்போ வந்து கேட், நான் போன வீடியோவில் ஆப்பிள் வச்சு சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். இதே வந்து இப்போ வந்து கேட் இருக்குது, அதாவது பூனை இருக்குது, அதே மாதிரி ஒரு நாய் இருக்குது. இப்போ பூனையை காட்டி காட்டி இது பூனை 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 சொல்லி நம்ம அதை அடையாளம் காட்டிடுவோம், ரைட்டா? அதே மாதிரி நாய் உடைய டிஃப்ரெண்ட் பிக்சர்ஸை காட்டி நாய் நாலு கால் இருக்கும், இந்த கண்ணு இப்படி இருக்கும், வால் இப்படி இருக்கும், இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி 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 நம்ம ட்ரைன் பண்ணி ட்ரைன் பண்ணி ட்ரைன் பண்ணி இது நாய் அப்படிங்கிறத நம்ம ட்ரெயின் பண்ணி அந்த ஐடென்டிஃபை பண்ணுவோம் இல்லைங்களா? ஒவ்வொரு இந்த மாதிரி ட்ரெயின் பண்ண டேட்டா வச்சு இது நாயை பற்றி இன்ஃபர்மேஷன் டேட்டாஸை வச்சு ட்ரெயின் பண்ணிட்டு ஒரு நாயுடைய ஃபோட்டோ புதுசாக காட்டும் போது அது நாய் என்ன அப்படின்னு சொல்லணும் நமக்கு இல்லையா? பூனைக்கு அதே மாதிரி தான் டிஃப்ரெண்ட் சைஸ் ஆஃப் பூனை, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பூனை, டிஃப்ரெண்ட் கலரில் இருக்க பூனை, இதெல்லாம் காட்டி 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 கடைசியில் ஒரு இதுதான் இப்படி இருந்துச்சு, இது பூனை அப்படின்னு நம்ம ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி இன்புட்டும் சொல்லுவோம், அவுட்புட்டும் சொல்லுவோம். அதான் ட்ரெயின் பண்ணுறது. ட்ரெயின் பண்ணிட்டு அப்படி இதுதான் வந்துட்டு கடைசியாக வந்துட்டு ஒரு பூனையை காட்டும் போது அது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு உங்களுக்கு இதுதான் பூனை அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக இதுதான் வந்து பேசிக்கு ML இது சூப்பர்வைஸ் மாடல் இது ஆக்சுவலாக ML. ஓகேங்களா?
அதனால் இதில் வந்து இந்த மெஷின் லேர்னிங் நிறைய அல்காரிதம்ஸ் இருக்குது. Decision trees, SVM, KNN, linear regression etcetera நிறையவே இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம அப்கமிங் சீரீஸில் ஒரு ஒரு நாள் கூட நம்ம பார்ப்போம். நம்ம இன்னும் போக போக வரும், நம்ம டீப்பாக போக போக வருவோம். இப்போ நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இருக்கிறனால நம்ம இந்த டிஃப்ரென்ஸ் மட்டும் ஹை லெவலில் பார்ப்போம். இதெல்லாம் நிறைய அல்காரிதம்ஸ் இருக்குது. இதில் எப்படி பண்ணுறாங்க, எப்படி ஒரு எக்ஸாம்பிள்ஸ் போட்டு நம்ம பார்ப்போம். நம்ம போக இந்த சீரீஸில் நம்ம போக போக. ஓகேங்களா? இதான் வந்து மெஷின் லேர்னிங். ஓகே, இப்போ டீப் லேர்னிங்னா என்ன? டீப் லேர்னிங் வந்து ஒரு மிஷின் லேர்னிங்குடைய ஒரு சப்செட்டு. இது வந்து ஆக்சுவலாக நம்ம போன சீசன் ஒரு நியூரல் நெட்ஒர்க்ஸ்னு பார்த்துருப்போம். நம்ம பிரெயின் மாதிரி செயல்படக்கூடிய நியூரான்ஸ் எப்படி பிரெயினில் செயல்படும் அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் செயல்படக்கூடிய தான் நியூரல் நெட்ஒர்க்ஸ். ஒரு காம்ப்ளிகேட்டட் விஷயங்கள்லாம் அதை அந்த நியூரல் நெட்ஒர்க்ஸ் யூஸ் பண்ணி நம்மளால் சால்வ் பண்ண முடியும் இல்லையா? அந்த மாதிரி இது அதாவது டீப் லேர்னிங் வந்து அந்த நியூரல் நெட்ஒர்க்ஸ் பேஸில் ஒர்க் பண்ணுறது. ஓகேங்களா? மனித மூளையை போல் செயல்படுவது. ஓகேங்களா? இதை வந்து இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இது தானே கற்றுக்கும். மெஷின் லேர்னிங் தானாக கற்றுக்காது. நம்ம டேட்டா காட்ட காட்ட ட்ரைன் பண்ணி ட்ரைன் பண்ணி ட்ரைன் பண்ணி அது ஒரு அவுட்புட்டுக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கொண்டு வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? அது வந்து மெஷின் லேர்னிங் உடையது. இதே வந்து நியூரான் நெட்ஒர்க்கை வச்சு நம்ம டீப் லேர்னிங் என்ன பண்ணுவோம், லேர்ன் பண்ணிக்கும், டேட்டாவை லேர்ன் பண்ணும். ஓகேங்களா? டேட்டாஸை புதுசாக இப்போ பழைய டேட்டாஸ் வச்சு ட்ரைன் பண்ணி அதுவும் ட்ரைன் பண்ணி ட்ரைன் பண்ணி பழைய டேட்டா வச்சு ட்ரைன் பண்ணிட்டு புதுசாக ஒரு டேட்டா வச்சு அதில் புதுசாக ஒரு ஃபார்மேட் வச்சு அதையும் லேர்ன் பண்ணிக்கிட்டு அதையும் வந்து அக்கமடேட் பண்ணும். அதுதான் வந்து நியூரான் டீப் லேர்னிங்குடைய பெரிய ஃபீச்சர். ஓகேங்களா? ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கணுன்னாக்கா, செல்ஃப் டிரைவிங் கார் ரோட்டில் போயிட்டுருக்கோம், ஆப்ஜெக்ட்ஸ் வரும், அது ஒரு ஆப்ஜெக்ட் முன்னாடி வேறு ஒரு கார் வருது, இல்லை மக்கள் நடந்து போகிறாங்க, சிக்னல்ஸ் வரும், இதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி வண்டி நிறுத்தணும். இப்போ புதுசாக ஒரு ஆப்ஜெக்ட்ஸ் வருதுன்னா அதுவும் ஒரு ஆப்ஜெக்ட்டு, அந்த ஆப்ஜெக்ட்டையும் வந்து கன்சிடர் பண்ணி அதையும் வந்து அந்த ஆப்ஜெக்ட் வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டிசிஷன் மேக் பண்ணணும். இது எல்லாமே வந்து இந்த செல்ஃப் டிரைவிங் கார்ஸ் பண்ணணும் இல்லையா? செல்ஃப் டிரைவிங் கார்ஸையும் பண்ணியிருக்கணும். அது வந்து டீப் லேர்னிங்கில் பண்ணப்பட்டது. அதே மாதிரி ஃபேஸ் ரெகக்னிஷன், மொபைல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஃபேஸ் ரெகக்னிஷனு, வாய்ஸ் அசிஸ்டன்ஸு, இது எல்லாமே டீப் லேர்னிங்குடைய ஃபீச்சர்ஸ். இந்த அல்காரிதம்ஸ் பண்ணால் நம்ம சிஎன்என்ஸு, ஓகேங்களா, RNN, recursive neural networks, transformers, இதெல்லாம் ஒரு நல்ல எக்ஸாம்பிள்ஸு. இதை ஒரு LSTM மாடலாக இருக்குது. ஷேர் மார்க்கெட் ப்ரைஸ் பண்ண நிறைய யூஸ் பண்ணுவாங்க அதை LSTM மாடல்ஸ்லாம். அதில் நம்ம இதெல்லாம் போக நம்ம ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சீரீஸில் பார்க்கணுங்கிறத விருப்பம் பார்ப்போம். இப்போ டைம் அழகு பிடிச்சி நம்ம எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து பார்ப்போம். நம்ம இந்த வீடியோவில் நம்ம இந்த டிஃப்ரென்ஸ் நம்ம மட்டும் தான் பார்க்க போகிறோம். சரி, இதில் முக்கியமாக வேறுபாடு தான் நான் ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், மெஷின் லேர்னிங்க்கு வந்து கொஞ்சமாக டேட்டா வச்சு ஒரு கொஞ்சமாக டேட்டா வச்சு அந்த சிஸ்டத்தை ட்ரெயின் பண்ணிட்டு அந்த டேட்டா கொஞ்சமாக டேட்டா வச்சு நம்ம ட்ரெயின் பண்ண முடியும். ட்ரெயின் பண்ணிட்டு இது பண்ண முடியும். கொஞ்சம் டேட்டா இருந்தால் போதுமானது மெஷின் லேர்னிங் மாதிரி. பட் டீப் லேர்னிங் வந்து ரொம்ப அதிகமான தேவை, huge data set, big data set தேவை. ஆக்சுவலாக ஹியூஜ் செட் ஆஃப் டேட்டா தேவை. அதே மாதிரி ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன கண்ணு, இப்போ ஒரு பூனை படம் காட்டுறோம்னாக்க கண் இப்படி இருக்கும், காது இப்படி இருக்கணும், வாய் இப்படி இருக்கணும், இதுக்கு ஒரு வால் இருக்கணும், இது இப்படி கலரில் இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் இது இருக்கலாம். இது எல்லாமே ஒன்று ஃபீச்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஃபியூச்சரை வந்து மிஷின் லேர்னிங்களுக்கு அல்காரிதம்ஸில் நாம் தான் டிஃபைன் பண்ணணும். இந்த ஃபீச்சர்லாம் யூஸ் பண்ணி இதை கண்டுபிடி அப்படின்ட்டு அந்த பேராமீட்டர்ஸ், அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் வந்து நாம் தான் டிசைட் பண்ணணும் மேனுவல். பட் டீப் லேர்னிங் வந்து அதே டிசைட் பண்ணும், இந்த ஃபீச்சர்லாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத வந்து எந்த ஃபீச்சர் முக்கியமோ அதை அனலைஸ் பண்ணி அந்த ஃபீச்சர்லாம் எடுத்துக்கும் ஆட்டோமேட்டிக்காகவே. இதுதான் டீப் லேர்னிங்குடைய பெரிய அட்வான்டேஜ். ஓகேங்களா? அதே மாதிரி ஹார்ட்வேர் பார்த்தீங்கன்னா வெரி சிம்பிள் CPU போதும் மிஷின் லேர்னிங்க்கு. பட் இதுக்கு வந்துட்டு டீப் லேர்னிங் வந்து ஹியூஜ் செட் ஆஃப் டேட்டாவை ஹேண்டில் பண்ணுறதுனால, நிறைய ப்ராசஸ் பண்ணுறதுனாலையும் GPU இல்லைன்னா TPU அந்த லெவலில் தேவைப்படும். ஆக்சுவலாக HP omni சிஸ்டம்லாம் போட்டால் GPUs இருக்குது உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போலாம் லேட்டஸ்ட் மாடல் GPUs நிறைய வந்துச்சு, நிவிடியா சிஸ்டம்ஸ்லாம் வந்துச்சு. அதில் GPU தேவைப்படும் டீப் லேர்னிங் ப்ராசஸுக்கு. எக்ஸிக்யூஷன் டைம்னு பார்த்தோன்னா depends of the data, depends upon the problem. ஆக்சுவலாக பொதுவான டேட்டா போதும் யூஸ் பண்ணுறதுனால இது குயிக்காக வேகமாக இருக்கும் மிஷின் லேர்னிங்கில். பட் டீப் லேர்னிங்கில் வந்து ஒரு அதான் again complex data set, complex work அப்படிங்கும்போது அதுக்கான நேரம் எடுத்துக்க தான் செய்யும். ஓகேங்களா? டிபெண்ட்ஸ் அது. ஓகேங்களா? காம்ப்ளெக்சிட்டின்னு பார்த்துட்டா வெரி மிஷின் லேர்னிங்கில் எல்லாமே சிம்பிளான டாஸ்க்காக தான் இருக்கும். பட் டீப் லேர்னிங்கில் வந்து கற்றுக்கிறது ரொம்ப சிக்கலானது, அதாவது காம்ப்ளிகேட்டடாக இருக்கும் ஆக்சுவலாக. ஓகேங்களா? இதுதான் வந்து மெஷின் லேர்னிங் டீப் லேர்னிங் ரெண்டும் பயனுள்ள, ரெண்டுமே யூஸ்ஃபுல்லானது. பட் கான்டெக்ஸ்ட்டை பொறுத்தது, எந்த சினேரியாவுக்கு எந்த எடுக்கிறோம். நம்ம ஒரு சிம்பிளான விஷயத்துக்கு நம்ம வந்து மிஷின் லேர்னிங் எடுத்துக்கலாம். பட் ஒரு காம்ப்ளெக்ஸ் டாஸ்க்கு, ஒரு காரு, ஆட்டோமேட்டிக் கார்ஸ் வருது அப்படின்னாக்கா நம்ம டெஸ்லா கார்ஸ் அதெல்லாம் இப்போ காம்ப்ளெக்ஸ் சிஸ்டம்ஸு, அந்த சிஸ்டம்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம டீப் லேர்னிங் தான் யூஸ் பண்ண முடியும். ஓகே, டிபெண்ட்ஸ். ஜஸ்ட் ஒரு பிக்சர் ஐடென்டிஃபிகேஷனுக்கு போயிட்டு நம்ம டீப் லேர்னிங் எடுத்துக்க வேண்டிய விஷயம் கிடையாது, அது போய் நம்ம மிஷின் லேர்னிங்லேயே பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இதுதான் friends difference between the Machine learning and deep learning, அதாவது மிஷின் லேர்னிங்க்கும் டீப் லேர்னிங்க்குமான வேறுபாடு இதுதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த AI பற்றி Tamil தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் இன்னும் இந்த சீரீஸ் கண்டினியூஸாக போகணும்னு நினைக்கிறேன். நான் போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த டவுட்ஸ்லாம் நம்ம கிளாரிஃபை பண்ணுவோம் நம்ம. உங்கள் டைமுக்கு நன்றி. நம்ம தொடர்ந்து பேசுவோம். AI பற்றி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போம் நம்ம.